உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு vastu நிகழ்ச்சி. இந்த vastu நிகழ்ச்சியில் நாம் 7ஆம் பகுதியில் வடமேற்கில் சமையலறை அமைந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்க இருக்கின்றோம். இதை எழுதியவர் vastu நிபுணர் கே. V.G.Krishnarau. வடமேற்கு இது சமையலறைக்கு நல்லதோர் இடம் என்று ஒரே வரியில் சொல்லலாம். புதிய நண்பர்களும் அவர்களால் தொழில் முன்னேற்றமும் அமையும். கட்டிட வடிவமைப்பில் தோஷம் எதுவும் இல்லாமல் இருந்தால் படிப்படியாக வாழ்க்கை முன்னேறும். வடமேற்கில் சமையல் அறையை பற்றி சொல்ல வேண்டும் எனில், இதுவரை நீங்கள் எத்தனையோ வாடகை வீட்டுக்கு மாறி இருப்பீர்கள். பல்வேறு vastu தன்மைகளை அனுபவ ரீதியாக கண்டு இருப்பீர்கள். இதில் வடமேற்கு மூலையில் சமையல் அறையாக கொண்ட வீட்டிற்கு குடிவந்த பிறகு அநேகமாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகளை விரைவில் நிறைவேற்றும் சக்தி வடமேற்கு சமையலறைக்கு உள்ளது. இதுவரை வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்கள் வடமேற்கு சமையலறை உள்ள வீடாக குடிவந்த பிறகு சொந்த வீடு வாங்கி செல்லும் யோகத்தை தந்திருக்கும். ஆடம்பர பொருட்கள் சேரும், நல்ல தொழில் வரம் அமையும். இப்படி நன்மைகள் பலவற்றை பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். ஒரே ஒரு குறைதான் இந்த வடமேற்கு சமையல் அறைக்கு இருக்கு. அது மருத்துவ சிகிச்சை, திடீர் விபத்துகள் போன்றவை சஞ்சலங்கள் தந்துவிடும். பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவதை போல நன்மைகள் ஒரு பக்கம் வழங்கினாலும் இது போல மன சஞ்சலங்கள் தந்து கொண்டு இருக்கும். ஆனாலும் உயிருக்கு ஆபத்து உண்டாக்கி விடாது. தென்கிழக்கு சமையலறை வைக்க முடியாத பட்சத்தில் வடமேற்கில்தான் சமையலறை அமைத்திட வேண்டும். தவிர வேறு எங்கும் சமையலறை இருப்பது vastu முறைப்படி நல்லதல்ல. சரி, தோஷமான vastu குறையுள்ள சமையலறைக்கு எளிய pariharam என்ன என்பதை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, vastu தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.